பாஜக தேர்தலுக்கு முன்னாடியே வந்து இணைஞ்சிட்டீங்க, விரைவில் பொறுப்பு எதிர்பார்க்கலாமா?
அதான் பொறுப்புக்காக வந்து இணைஞ்ச நான் சொல்லவே இல்லையே. நான் வந்து தேசிய நீரோட்டத்தில் நாங்கள் இருக்க வேண்டும் என்ற எண்ணம். பொறுப்பாக இருப்பவர்களாக இருப்பதால் பொறுப்புகள் வரும்போது அந்த பொறுப்பு மேலும் அதிகரிக்கும் என்பதை மட்டும் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன்.
பார்த்தா சட்டம் ஒழுங்கு வந்து சரியில்லை. சமீபத்தை பார்த்தீங்கன்னா டாக்டர் கொலை, அந்த ஹாஸ்பிட்டல்ல மருத்துவர் கத்தியால் குத்து, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிறையில இருந்து மதுரைக்கு வந்து கைதிகளை கூட்டு போற அந்த காவலரே சரக்கு அடிச்சுட்டு போற இது காட்சி பார்த்துருக்கோம்.
சட்டம் சட்டம் ஒழுங்கு
ஸோ இதை எப்படி பாக்குறீங்க? ஏன்னா தொடர்ந்து எல்லாருமே ட்விட்டர்ல தான் போட்டுட்டு இருக்கீங்களே தவிர இதுக்கு நிரந்தர தீர்வு கிடைக்கலையே.
நிரந்தர தீர்வு அப்படின்னு சொல்லும்போது நீங்க வந்து முதல்ல சொன்னது வந்து மருத்துவரை தாக்கியது. விக்னேஷ் என்பவர் அவங்க தாயார் பிரேமாவுக்கு சரிவர மருத்துவ உதவி செய்ய செய்யவில்லை என்ற அடிப்படையில் ஒரு மன அழுத்தத்துடன் பாலாஜி என்கிற மருத்துவரை வந்து தாக்குறார். முதல்ல அதை தாக்குவது வந்து குற்றமாக தான் நான் பார்க்கிறேன். அது தவறு. எந்த ஒரு நிலைமையாகலும் எடுத்துரைக்கின்ற இடங்கள் இருக்கிறது. உடனே வந்து கையில் ஆயுதத்தை எடுப்பது தவறு என்று நினைப்பவன் நான். அந்த செயல் செய்திருக்கூடாது. ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் நோபலஸ்ட் ஆஃப் ப்ரொஃபஷன் ஆங்கிலத்தை சொல்லுவோம். நோபலஸ்ட் ஆஃப் ப்ரொஃபஷன் அப்படின்னு சொன்னா மருத்துவர்கள் தான் உயிரை காப்பவர்கள். இறைவனுக்கு பிறகு மருத்துவர்கள் தான் உயிரை காப்பவர்கள். இப்ப நான் இன்னைக்கு வந்து உயிரோட இங்க உட்கார்ந்துருக்கேன்னா அது காரணம் ஒரு அறுபது அடியிலிருந்து கீழே விழுந்து கழுத்து அடிபட்டு C four C five injure ஆகி இடுப்புல இருந்து எலும்பு எடுத்து இங்க வச்சு நாலு ரெண்டு பிளேட் வச்சு நாலு ஸ்க்ரூ வச்சு என் கழுத்தே வந்து நிறுத்தியிருக்காங்கன்னா அது காரணம் தெய்வம் ஒரு புறம் இருந்தாலும் என்னை காப்பாற்றிய மருத்துவர்கள் தான். அங்க அவங்க சைலண்டா இருக்க சொல்லுங்க, அந்த மருத்துவர்கள் தான். ஸோ அவங்களுக்கு வந்து உரிய ஒரு மரியாதை இருக்கணும் என்னைக்குமே. அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு அந்தஸ்து. அந்த சம்பவம் வந்து நடந்திருக்க கூடாதுதான். ஆனா அவங்க சில குற்றச்சாட்டுகளை வந்து அந்த விக்னேஷுடைய தாயார் என்ன சொல்றாங்கன்னா, எங்களை சரியா அவங்க வந்து ட்ரீட் பண்ணல, மரியாதை குறைவா நடத்துனாங்க. அது வந்து அவங்க வந்து நமது அமைச்சர் தான் அது என்ன அப்படி நடந்ததான்னு வந்து விசாரணை பண்ணி அது மாதிரி நடந்துச்சா இனிமே நடக்கக்கூடாது, அப்படி நடந்திருந்தால் அது நடந்திருக்க கூடாது என்ற கருத்து தான். ரெண்டாவது போதை பத்தி நீங்க சொன்னீங்க. இன்னைக்கு பல விதமான போதைகள். நீங்க வந்து ஒன்று சொல்றது வந்து நீங்க வந்து குடி மட்டுமல்ல, இன்னைக்கு வந்து கஞ்சா புழக்கம், அப்புறம் ட்ரக்ஸ்ன்றாங்க. அந்த ட்ரக்ஸ் பேர் எனக்கு தெரிய மாட்டேங்குது. அதான் அதான் சொல்ல புரிஞ்சுக்கிட்டேன் பிரதர். அதனால காவலரும் தண்ணி அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லும் போது அதை வந்து எப்படி வந்து கட்டுப்படுத்த போறாங்க, சட்டம் ஒழுங்கை எவ்வாறு தீவிரப்படுத்த போகிறார்கள், எப்படி ஒரு ஸ்ட்ரிக்டா ஒரு டிசிப்ளின் இருக்கணும்ன்றதை உறுதி செய்ய போகிறார்கள் என்பதை நாம் வந்து வலியுறுத்தி ஆக வேண்டும்.
சார், துணை முதல்வர் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களோட செயல்பாடுலாம் எப்படி இருக்கு?
துணை முதல்வர் இப்பதான் வந்திருக்காங்க. செயல்பாடு எப்படி இருக்குன்னு சொன்னா அவர் என்ன செஞ்சிருக்காருன்னு சொன்னா அந்த செயல்பாடை பத்தி சொல்லலாம். இந்த மாதிரி அறிவிச்சாரு, இதை செய்யறேன்னு சொன்னாரு, செஞ்சு முடிச்சிட்டாரு. ஆனா சில குறை இருக்குன்னு சொன்னா அந்த குறையை பத்தி நான் எடுத்து சொல்லலாம். அவர் என்ன செயல்பாடுன்னா அவர் துணை முதல்வராக நியமிச்சிருக்காங்க. அவர் வந்து எல்லா பக்கம் துணை முதல்வராக இது பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்ன செயல், என்ன அவருக்கு டார்கெட் கொடுத்திருக்காங்க, என்ன சொல்லியிருக்காங்கன்னு எனக்கு தெரியாது. அதனால அவர் வந்து ஏற்கனவே வந்து அந்த குடும்பத்தில் ஒருத்தரா டாக்டர் கலைஞர் அவர்களின் பேரனாக, என்னுடைய முதல்வரின் மகனாக வலம் வந்து கொண்டிருக்கிறார். சோ அவருக்கு குறை நிறைய பத்தி நீ சொல்றதுக்கு என்ன செஞ்சிருக்கான்னு சொன்னா அதுக்கு
விஜய் கட்சி ஆரம்பிச்சதுக்கு ஒரு பக்கம் ஆதரவு இருக்கு.
விமர்சனங்களும் இருக்கு. உங்களோட நிலைப்பாடு?
நான் தான் பல முறை சொல்லிட்டேன், நான் வந்து எங்களுடைய இயக்கம் துவங்கியது முதல் நாங்கள் வந்து யார் வேணா அரசியலுக்கு வரணும், அரசியலுக்கு வருவது வந்து ஒரு ஜனநாயக கடமை ஆற்றும் கடமை என்று நம்ம அரசியலுக்கு வரணும்னு சொல்லியிருக்கோம். அதனால் விஜய் வந்து அரசியலுக்கு வந்தது வரவேற்கத்தக்க ஒன்று நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். அதனால் கட்சி ஆரம்பிக்கும் போது மக்களுக்காக சேவை செய்கின்ற அந்த எண்ணத்தோடு வருவதை வரவேற்கத்தான் செய்ய வேண்டும்.
சார், ஒரு பக்கம் திராவிடம், இன்னொரு பக்கம் இன்னொரு பக்கம் வந்து தமிழ் தேசியம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது ஏற்றுக்கொள்ளும்படியா இருக்கா?
கண்டிப்பா ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏதாச்சும் ஒன்று கொள்கை அடிப்படையில் வந்து அவர் நான் விமர்சிக்க விரும்பல. ஏன்னா இப்பதான் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, போக போக தான் தெரியும் அவருடைய கொள்கைகள் என்ன, மற்ற கட்சிகளை விட இவர் என்ன சிறப்பாக செயல்படுத்த போகிறார், என்ன திட்டங்கள் வைத்திருக்கிறார், இந்த திட்டத்தை எப்படி செயல்படுத்த போகிறார் என்பதையெல்லாம் போக போக தான் தெரியும். இன்னைக்கு வந்து கட்சி ஆரம்பிச்ச உடனே நாளைக்கு வந்து இதெல்லாம் சாதிச்சிருவாருன்னு ஊடகங்கள் வந்து வளர்த்துட்டு இருக்கீங்க. அந்த ஊடகங்கள் வந்து இவர் செய்யறாரு, என்ன நடக்கு என்ன கேட்கறனால அரசியல் தலைவர் அவரை பற்றி பேச வேண்டியது வருது. அவரா வந்து பல கூட்டங்கள் நடத்தி அவர் பத்திரிகையாளரை சந்தித்து தான் என்ன செய்ய போகிறோம், மற்றவர்களை விட வேற மாதிரி டெவலப்மெண்ட் ஆக்டிவிட்டிஸ் நான் பண்றது வந்து இதுவரை யாரும் கண்டிராத அளவிலே ஆட்சி புரிய முடியும் என்று ஒரு அழுத்தமாக சொல்லுகின்ற நிலையிலே அது சரியா தவறா நம்ம சர்ச்சை.
மத்திய அரசையும் கடுமையா விமர்சனம் பண்ணியிருக்காரு, மாநில அரசையும் கடுமையா.
ஒரு அரசியல் இயக்கத்தை ஆரம்பிச்ச பிறகு யாராச்சும் வந்து தாக்குனாதான் அரசியல் நடத்த முடியும் என்ற எண்ணத்துல தான் எல்லாரும் பயணிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன்.